என்னமோ கப்பல் கவுந்த மாதிரி உட்காந்துருக்கா பிரியா.
என்னத்த?
ஏன் இவ்வளவு சோகமா உட்காந்து அது இப்படி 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 ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
நான் கவலையில சோகத்துல எல்லாம் உட்காரல. நான் ஒரு சிந்தனையில உட்கார்ந்திருக்கேன்.
அப்படி என்ன சிந்தனை? அது ஏன் மருமகளா வந்துட்டு சிந்தனை வேற. ஏன்ட்ட சொல்லி தீர்த்து வைக்கிறேன்?
உங்க மருமகள இன்னொருத்தி இருந்தான்னா முட்டாளே ஆயிருப்பா. நான் சிந்தனையில இருக்கேன்.
ஆமா ஆமா, இவளை கட்டி நம்ம லூசா போனது தெரியல.
என்ன என்ன அங்கிட்டு முணுமுணு?
சொல்லு. இல்லம்மா, நீ நல்ல பிள்ளை, ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்னு கேக்குற, சொல்லுப்பா.
அதுவாத்த, நானு பாப்பாவுக்கு விதவிதமா செஞ்சு கொடுக்குறேன்.
ஆ. ஆ.
நானும் உட்கார வச்சு ஊட்டுறேன், நடக்க வச்சு வீடியோ பார்க்க வச்செல்லாம் ஊட்டுறேன்.
ஆ. ம்.
சாப்பிடவே மாட்றாத்த.
ஐயே பைத்தியக்கார பிள்ளை, நீ தப்பு பண்ணிட்டு அந்த பிள்ளைய சொல்லலாமா?
என்னத்த தப்பு?
நீங்க என்ன பண்ற, நிலாவை காட்டி சோறு ஊட்டுற பிள்ளைக்கு. அதை விட்டு போட்டு நீ போய் சும்மா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு என்னத்த கொடுத்தாலும் சாப்பிடாது. நாங்களாம் அப்படித்தான் செய்வோம். நிலாவை காட்டி என் பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுவோம்.
அப்போ உங்க மகனுக்கும் நிலாவை கட்டிதான் செய்யணும்.
ஆ, போய் நீ அந்த செஞ்சுட்டு வந்து அப்புறம் சொல்லு. போ போ.
அதுக்குதான் இவங்க மகன் நிலா மேல ஒரு ஈர்ப்பாவே இருக்கானோ.
ஆ ஆ, போ.
ஐடியா இப்படி ஆயி போச்சு. அத்தை அத்தை, நீங்க சொன்ன ஐடியா ஊத்திச்சு அத்தை.
ஆ, ஆ. என்னடி சொல்ற?
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க?
நிலாவை காட்டி சோறு ஊட்ட சொன்னேன், அப்படி காட்டி விட்டுனா எந்த பிள்ளையும் சாப்பிடாம இருக்காதே. நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அததான் இன்னைக்கு ட்ரை பண்ணலான்னு பக்கத்து வீட்டுல போய் கேட்டேன்.
ஆ, என்ன கேட்ட?
நிலாவ.
ஆ,
அது ஊருக்கு போயிச்சாமே. நீங்க பாத்துட்டு வந்து சொல்லிருக்கணும் அந்த பிள்ளை இருக்கா இல்லையான்னு.
நிலா ஊருக்கு போயிருச்சா? அந்த பிள்ளையா? எந்த நிலாவை சொல்றடி நீ?
நம்ம எதிர்த்த வீட்டுல பரிமளா மக நிலா.
அடி பாவி, அதாண்டி அந்த பிள்ளை ஓட்ட சாப்பிடுவேன் நான் சொன்னது மேல இருக்க நிலாவு, நிலவு அத சொன்னேன்டி.
இப்ப நிலவுன்னு சொல்ல தெரியுதே. நானும் மேல இருக்க நிலான்னு நம்ம தான் மேல வீடு கட்டலேன்னு தோணிடுச்சு. அதுக்குள்ளயும் நீங்க நிலவு அப்படி சொல்லணும்.
நம்மள பைத்தியமாக்கிருவாளோ?
நீ பைத்தியமா தான் சுத்திக்கிட்டு இருக்க மாமியாரு.